மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கு மட்டுமின்றி பாண்டவர்களுக்கும் குருவாக விளங்கியவர் ஆச்சாரியர் துரோணர். அவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வல்லும், அதுதான் மகாபாரதம். அந்தணராக பிறந்தாலும் போர் பயிற்சியில் வல்லவராக சத்திரியனாகவே வாழ்ந்தவர் துரோணாச்சாரியார். செஞ்சோற்று கடன் கழிக்க துரியோதனன் பக்கம் நின்று தர்மத்தையே எதிர்த்து போர் புரிந்தவர். குருஷேத்திர போரில் கௌரவர்களுக்கு எப்படியாவது வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று தன்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாத்திரமான அருமை சீடன் அர்ஜுனனையே எதிர்த்து போர் புரிந்து கொண்டிருந்தார் துரோணர். ஊழிகாலத்தீயை போலவும் ருத்ரனின் தாண்டவத்தைப் போலவும் அவர் வில்லிலிருந்து அம்புகள் பறந்து கொண்டிருந்தன. இருந்தாலும் தன் சீடனான அர்ஜுனனை வெல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார் துரோணர். அர்ஜுனனை அழித்துவிட்டால் பாரத போரே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அதன் பின்பு துரியோதனனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அந்த முயற்சியில் துரோணர் நம்பிக்கை இழந்தார். அடுத்ததாக கௌரவர்களுக்கு தோன்றிய யுத்த தந்திரம் தருமனை உயிருடன் சிறைபிடிப்பது என்பதுதான். அந்த பொறுப்பும் துரோணரிடம் தரப்பட்டது. தருமனை எதிர்த்து துரோணர் தன் போரை தொடங்கினார். அர்ஜுனனை அவனது வீரமும் கண்ணனின் கருணையும் காத்து கொண்டிருந்ததால் துரோணரால் அவனை வெல்ல முடியவில்லை. தருமனை சுற்றி அவனுடைய சத்தியமே அரணாக நின்றபடியால் அவனிடமும் துரோணரிடம் முயற்சி பலிக்கவில்லை. யுத்தம் தொடர்ந்தது. அதே நேரம் காலதேவன் தன் பாச கயிற்றுடன் போர்க்களத்தில் காத்திருந்தான் துரோணருக்காக. தன்னை மரணம் கூட நெருங்க முடியாதபடி நாராயண அஸ்திரங்களால் பாதுகாத்து கொண்டு எதிரியை அழிக்க முழு மூச்சுடன் போராடி கொண்டிருந்தார் துரோணர். குறிப்பிட்ட காலம் வந்தவுடன் துரோணரின் மரணம் சம்பவித்தே ஆக வேண்டும். அது இறைவன் விதித்த நியப்படி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. அதனை நடத்த வேண்டி நாராயணனே அங்கு நின்று கொண்டிருந்தபடியால் காலதேவன் தன் பணி நடக்க அந்த நாராயணனையே நம்பியிருந்தான். கனப்பொழுதில் கண்ணன் சங்கல்பத்தால் நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பித்தன. கௌரவர்களின் மிக முக்கியமான பட்டத்து யானை ஒன்று பீமனை தாக்கிக் கொண்டிருந்த கௌரவ சேனையின் முன்வரிசையில் நின்றிருந்தது. அதன் பெயர் அஸ்வத்தாமன். கண்ணன் செய்த சமிஞ்ஞை புரிந்து கொண்டு தன்னுடைய கதாயுதத்தால் அந்த யானையின் மத்தகத்தை ஓங்கி அடித்தான் பீமன். உடனே அது பிளறிக்கொண்டு மரணதேவனின் முதல் களபலியாக விழுந்து மடிந்தது. உடனே சேனையில் உள்ள வீரர்கள் பீமன் அஸ்வத்தாமனை வீழ்த்திவிட்டான் என்று கோஷமிட்டனர். யுத்த பேரிகைகளுக்கும் சங்கநாதங்களுக்கும் நடுவில் இந்த கோஷமும் துரோணர் காதில் விழுந்தது.
ஒரு கணம் அவர் கதி கலங்கினார். அதற்கு காரணம் அவரின் அருமை மகனின் பெயரும் அஸ்வத்தாமன் என்பதுதான். விழுந்தது தன் மகனாக இருக்குமோ என்ற எண்ணம் அவரை கலக்கியது. போர்க்களத்தில் பொய் வதந்திகளை கிளப்பிவிட்டு சேனைகளை சிதற செய்வது ஒரு யுத்த தந்திரம்தான். எனவே இது ஒரு பொய்யாகவும் இருக்கலாம் என்று அவருக்குள்ளேயே ஒரு சமாதான குரலும் எழுந்தது. குழம்பிய நிலையில் அவர் போர் புரியும் வேகம் சற்று தடைபட்டது. போர்க்களத்திலும் சத்தியம் தவறாதவன் தர்மன் ஒருவனே. அவனுடைய பெயருக்கேற்றபடி தர்மவானாக திகழ்ந்தான். உண்மை பேசுவதில் அரிச்சந்திரனுக்கு இணையானவன். எனவே உண்மையை தருமனிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என விரும்பினார் துரோணர். கண்ணன் கீதையில் எண்ணங்களும் நானே, என்ன செய்கின்றவனும் நானே என்கின்றான். துரோணரின் சிந்தனை கண்ணன் சித்தத்தில் பிரதிபலித்தது. உடனே தருமனிடம் சென்று, தர்மபுத்திரா, இப்பொழுது துரோணர் வருவார். பீமன் அஸ்வத்தாமனை கொன்றுவிட்டானா என்று கேட்பார். நீ ஆம் என்று சொல்ல வேண்டும் என்றார். அதெப்படி முடியும் கண்ணா? இறந்தது அஸ்வத்தாமன் என்கின்ற யானைதானே. கொலையிலும் கொடியது பொய். அந்த பாவத்தை எப்படி செய்வேன்? தர்மனே தர்மம் தவறிவிட்டான் என்று உலகம் என்னை இழைக்காதா என்று வாதிட்டான் தர்மன். தர்மபுத்திரா, அப்படியானால் என்ன சொல்ல போகிறாய் என்று கேட்டான் கண்ணன். இல்லை என்றுதான் சொல்வேன் என்றார் தர்மன். அதுவும் பொய்தானே. அஸ்வத்தாமன் என்ற யானை பீமனால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை நீயே பார்த்திருக்கிறாய். அந்த யானையை மனதில் கொண்டு துரோணர் அந்த கேள்வியை கேட்டு நீ இல்லை என்று பதில் கூறினால் உண்மையை ஒளித்து பொய் கூறிய பிழை அப்பொழுது வராதா என்று கேட்டார் கண்ணன். தர்மன் குழம்பினான். தர்மத்தை காப்பாற்றுவதற்காக பேசப்படும் சொல்லே சத்தியம். வாய்மை என்பது தீமை இல்லாத சொல். தெய்வத்தின் குரலுக்கு செவிசாய்ப்பதே அறநெறி, அதுவே சத்தியம் என்பதை கண்ணன் தர்மனுக்கு கணத்தில் தெளிவாக்கினான். துரோணர் கேட்டால் பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்ற யானையை என்று மட்டும் கூறு. நடந்ததை நடந்ததாக கூறுவதால் பொய் பேசியதான பழிக்கு வாய்ப்பே இல்லை என்றார் கண்ணன். பழி வராமல் தர்மத்தை காத்து கொண்டிருந்தார் தர்மபுத்திரன். பழியை ஏற்றுக்கொண்டு தருமனையே காத்து கொண்டிருந்தான் ஸ்ரீகிருஷ்ணன். துரோணர் உரக்க குரல் எழுப்பிக் கேட்டார், யுதிஷ்டிரா, பீமன் அஸ்வத்தாமனை அழித்து விட்டது உண்மையா? ஒரு கணம் திகைத்தான் தர்மன். பொய்யோ மெய்யோ கண்ணன் காட்டிய வழியே மேலானது. பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்ற யானையை தான் என பதிலளித்தார் தர்மர். அப்படி அவன் பதில் கூறும்போது அஸ்வத்தாமன் என்ற வார்த்தை ஒலித்த பின்பு கண்ணன் தன் பாஞ்சஜன்யம் எனும் சங்கை உரக்க ஊதினார். தர்மன் பேசியதில் கடைசி இரண்டு வார்த்தைகள் கண்ணனின் சங்கு நாதத்தில் கலந்து துரோணரின் காதில் விழாமலேயே காற்றில் மறைந்துவிட்டது.
பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்பது மட்டுமே துரோணர் காதில் விழுந்த வாசகங்கள். மகனை இழந்த துயரத்தில் ஒரு கணம் அவர் உடல் தடுமாறியது. வில் கையிலிருந்து நழுவியது. கண்ணனின் சங்கிலிருந்து ஒளியாக ஒலித்த காலதேவன் காத்திருந்த தருணம் வந்தது. எங்கிருந்தோ ஒரு போர் வீரன் பளபளக்கும் வாளுடன் துரோணாச்சாரியார் மீது பாய்ந்தான். அவன் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனின் மகன் திருஷ்டத்யும்னன். துரோணரை கொல்வதற்கென்றே துருபதன் தவம் இயற்றிய பொழுது அக்னியிலிருந்து பிறந்தவன். துரோணரும் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனின் சிறு வயதிலேயே ஒரு குருகுலத்தில் பயின்ற மாணவர்கள், உற்ற நண்பர்கள். துரோணர் வறுமையில் வாடிய அந்தணன், துருபதன் பாஞ்சால நாட்டு இளவரசன். தான் பெரியவனாகி பாஞ்சால நாட்டு மன்னனான பின்பு பொன்னும் பொருளும் தந்து தன் நண்பனை உயர்த்துவதாக அவன் கூறியதுண்டு. காலப்போக்கில் இருவரும் பிரிந்தனர். துருபதன் பாஞ்சால மன்னன் ஆனான். துரோணர் வில்வித்தை கற்று போர்த்தொழில் வல்லவரானார். ஆனால் வறுமை அவரை விடவில்லை. ஒருமுறை தன் நண்பன் துருபதனிடம் உதவி கேட்டு வந்தார் துரோணர். உயர்ந்த நிலை வரும்பொழுது தாழ்ந்தவர்களை தெரிந்தவர்களாக கூட காட்டிக்கொள்ள சிலர் விரும்ப மாட்டார்கள். அந்த வரிசையில் பதவி செருக்கால் துரோணரின் நட்பை மதியாது அவரது வறுமையை இகழ்ந்து பேசி அவமானப்படுத்தினான் துருபதன். அந்தணனாக பிறந்து சத்திரியனாக வாழ்ந்த துரோணரிடம் உள்ளம் கொதித்தது. பழிக்கு பழி வாங்கும் எண்ணம் விஸ்வரூபம் எடுத்தது. அதன் பின்பு துரோணர் கௌரவ பாண்டவர்களின் ஆசானாகி அவர்களுக்கு வில்வித்தை கற்பித்து முடித்த பின்பு குருதட்சணையாக பாஞ்சால நாட்டு மீது படையெடுத்து துருபதனை கைது செய்து வரும்படி தன் சீடர்களுக்கு ஆணையிட்டார். அர்ஜுனன் அந்த கட்டளையை நிறைவேற்றினான். துருபதன் நாடிழந்து முடியிழந்து துரோணர் முன் நின்றான். ஜெயித்த நாட்டை பிச்சையாக மீண்டும் துருபதனுக்கே தந்து தன்னை அவமதித்ததற்கு பழி தீர்த்து கொண்டார் துரோணர். பகைமை என்பது தீர்த்து கொள்வதால் முடிவதில்லை. பாதிக்கப்பட்டவன் மேலும் பழி தீர்க்கும் படலத்தை தொடருவான். துருபதனும் துரோணரை அழிக்க கடும் தவம் புரிந்து யாக அக்னி மூலம் ஒரு மகனையும் மகளையும் பெற்றான் துருபதன். அந்த மகனே திருஷ்டத்யும்னன், மகள்தான் திரௌபதி. தந்தைக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கவும் சகோதரி திரௌபதியை அவையிலே அவமானப்படுத்திய கௌரவர்களை பழிவாங்கவும் துடித்து கொண்டிருந்தான் திருஷ்டத்யும்னன். அவன் எதிர்பார்த்த தருணம் வாய்த்தது. திருஷ்டத்யும்னனின் கூரிய வாளில் காலதேவன் புகுந்து கொண்டான். அந்த வாள் துரோணரின் சிரத்தை அறுத்தது. சத்திரியனாக வாழ்ந்த துரோணரின் உடல் மண்ணில் வீழ்ந்தது. அதற்குள்ளே இருந்த அந்தண துரோணன் ஆன்மா அவன் தந்தை பரத்வாஜ மகரிஷியோடு ஒன்றாக கலந்தது. துரோணரை வெற்றி பெற வேண்டுமென்றுதான் பாண்டவர்கள் போர் புரிந்தார்களே தவிர அவரை கொல்ல வேண்டுமென்று அல்ல. அதனால் அவரின் மரணம் அவர்களை பெரிதும் பாதித்தது.
தன் வினைகளால் தன் மரணத்தை நிர்ணயித்து கொண்டவர் துரோணர். ஆசானை அழித்தவர்கள் என்ற பாவத்திற்கு ஆளாகாமல் பாண்டவர்களை காத்து காலதேவன் தன் கடமையை செய்ய கருணை புரிந்தான் கண்ணன். சாதாரண மனிதர்களால் மரணம் அடையாமல் அக்னியில் தோன்றிய அற்புத சக்தியால் துரோணருக்கு மரணம் கிடைக்க செய்தான் ஸ்ரீகிருஷ்ணன். தருமனை தர்மம் தவறாமல் காத்தவனும் கண்ணன் தான். மேலும் அவர் உடலுக்கு புகழும் ஆன்மாவிற்கு அதற்குரிய புகலிடம் தேடி தந்தான் ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணனின் செயல்களை விமர்சிக்கும் முன் அவன் நோக்கங்களை புரிந்து கொண்டால்தான் அவன் கருணையும் அவன் செயல்களின் காரண காரியங்களும் நமக்கு புலப்படும். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. கீதாச்சாரம் என்பது குருஷேத்திர போருக்கு முன்பு அர்ஜுனனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் நிகழ்ந்த உரையாடலே. கீதாச்சாரத்தில் இல்லாதது எதுவுமே கிடையாது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அதனால் நம்ம கையில் எதுவுமே கிடையாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. கவலைப்பட்டால் மனசு, உடம்பு, நம்ம ஆரோக்கியம், நம்ம சிந்தனை எல்லாமே கெட்டு போகும். அதனால் ஒன்றுமே நல்லது நடக்க போகிறதே கிடையாது. எல்லாம் அவன் செயல் என்று நினைத்து விட்டால் நமக்கு ஒரு கலக்கமும் ஏற்படாது. பிறருக்கு உதவுற வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி அவங்களுக்கு உதவணும். எந்த காரணம் கொண்டும் நமக்கு உதவி செய்கிற வாய்ப்பு கிடைச்சா அது நிச்சயம் மறுக்கவே கூடாது. நாம் கடவுள் நம்மளால் முடியாத எந்த ஒரு செயலையும் நம்ம வச்சு செய்கிறதே கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நம்மக்கிட்ட கொடுத்து செய்ய வைக்கிறாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். நம்ம நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணவங்க. அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறதில்ல. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தையை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அதை நம்ம அவங்களுக்காக நிச்சயம் செய்யணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் போகிறவங்களா இருந்தால் நிச்சயம் கொடையும் தண்ணியும் எடுத்துகிட்டு போக மறக்கவே மறக்காதீங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிப்பாங்க. நம்மால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான் அது. நம்ம அதை நிச்சயம் செய்யணும். மகாபாரதோட பதிவுங்களை மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடச்சிரும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பதிவு போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நிச்சயம் எல்லாத்தையும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா பதிவோட லிங்க்கையும் கொடுக்குறேன். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம்.